தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஐந்தாண்டு சிறை தண்டனை பரபரப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஐந்தாண்டு சிறை தண்டனை. தமிழக சட்டசபையில் மு க ஸ்டாலின் சட்ட திருத்தம் கொண்டு வந்துள்ளார். அதாவது பெண்ணை பின்தொடர்ந்தால் ஐந்தாண்டு ச ஐந்தாண்டு சிறை தண்டனை வழங்கும் விதமாக இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது. பெண்ணின் கண்ணியத்தை அவமதிக்கும் விதமாக நடந்து கொண்டால் மூன்று முதல் ஐந்தாண்டுகள் வரை சிறை தண்டனை வழங்கப்படலாம் என்று சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது. கடுமையான ஆசிட் வீச்சுக்கு பெண்கள் மீது ஆசிட் வீச்சு சம்பளம் சம்பவம் நடைபெற்றால் பத்தாண்டு சிறை தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை வழங்கும் விதமாக இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது. சமீப காலமாக தமிழகத்தில் பாலியல் கொடுமை அதிகமாகியுள்ளது. சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்காரம் பல செய்யப்பட்ட வழக்கில் ஒரு திமுக பிரமுகர் கைது செய்யப்பட்டு சிறையில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது பெண்களை பின்தொடர்ந்தால் ஐந்தாண்டு சிறை தண்டனை வழங்கப்படும் என்று சட்டத்திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதனால் திமுகவினர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். ஏனென்று சொன்னால் தமிழகத்தில் திமுகவினர் தான் இந்த பாலியல் புகாரில் அதிகம் சிக்குகின்றனர். மு க ஸ்டாலின் கொண்டு வந்த இந்த சட்ட திருத்தத்தால் திமுகவினர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.